சொன்னேன், முதல்ல இதை சொல்லி போட்டு சொன்னேன், முதல்ல கை வையுங்கன்னு சொல்லி, கை வச்சு காட்டுங்க, அதுக்கு பிறகு பார்ப்போம்னு சொல்லிட்டேன். போனை அவர் கட் பண்ணிட்டார். அட, இந்த நாட்டில் என்னத்துக்குடாப்பா நாங்கள் வந்த நாங்கள்? ஆ? என்ன மனநிலையில் கதைக்கிறீங்கள்? போதையும் கேளுங்கோ. ஆரோ ஒரு அக்காவோ அண்டியோ ஒரு ஆள் வந்து இரவில் சாமத்தில எல்லாம் போன் அடிக்கிறீங்க, அன்னோன் நம்பரில் போட்டு. Keddiye kili உதவும் ஒரு கதையண்டு. என்னென்னத்துக்கு எல்லாம் வீடியோ செய்து கடைசியாக இப்படி ஒரு சம்பவத்துக்கும் வீடியோ செய்ய வேண்டியிருக்கு. சம்பவம் ரெண்டு சம்பவம். மெயினாக இந்த ரெண்டு சம்பவத்தையும் கேளுங்கோ. ஆரோ ஒரு அக்காவோ அண்டியோ ஒரு ஆள் வந்து இரவில் சாமத்தில எல்லாம் போன் அடிக்கிறீங்க, அன்னோன் நம்பரில் போட்டு போன் அடிக்கிறீங்க. இப்போ ஒரு 3 நாளைக்கு முதல்ல கடைக்கு போன் அடித்து, கடையில், அதுவும் கடைக்கு அன்னோன் நம்பரில் போன் அடித்து, அவைய கடையிலேருந்து எந்த ஃபோன் நம்பரை வாங்கி, சாமம் 2:30 டு 3:45 இந்த நேரங்களில் ஃபோன் அடித்து வித்தியாசமான முறையில் கதைக்கிறதுக்கு முயற்சி எடுக்கிறீங்க. அப்போ நான் அதை ரெண்டு தரம் உங்களுக்கு பதில் சொல்லிக்கிறேன், மூன்றாம் தரம் இக்னோர் பண்ணிக்கிறேன். அன்னோன் நம்பரில் அடிச்சிங்கன்னா இனிமேல் ஃபோன் ஆன்சர் பண்ண மாட்டேன். என்ன சரி குறணுற அல்லது என்னோட என்ன சரி கதைக்கணுமெண்டா உங்களோட நார்மலாக உங்களோட நம்பரில் இருந்து கதையுங்கோ. நான் யாராக இருந்தாலும் ஆன்சர் பண்ணுவேன், எந்த சாமமாக இருந்தாலும் ஆன்சர் பண்ணுவேன், நம்பரில் கால் வந்தால் மட்டும். அதை விடுத்து தேவையில்லாமல் போனை போட்டு அலப்பறை பண்ணி தேவையில்லாத பிரச்சனை பண்ணிக்கல, அது not nice, அது நல்லதும் இல்லை. என்னவா இருந்தானே நேர நெஞ்சு குத்தா இருக்கணும், முதுகு குத்து கூடாது. முதுகில் குத்துறது அல்லது என்ன பிரச்சனையாக இருந்தால் முதுகு கட்டாயங்கோ, அது ஒரு பிரச்சனை. ஓகே, அதை விடுவோம். இன்னும் ஒரு சம்பவம், முக்கியமான சம்பவம். இது நான் எந்த காணொளியை பார்க்குற எல்லாருக்குமே இந்த நான் தெரியப்படுத்த வேண்டிய விடயம். நான் ஏன் தெரியப்படுத்தணும்டா, எனக்கு நடந்த ஒரு சம்பவம் ஒன்று உங்களுக்கு தெரியப்படுத்தணும். ஈலிங்கம்மன் கோயில் திருவிழாவில் என்னட்ட ஒரு ஆள் வந்து முதல் வேலை கேட்டிருந்தவர். அப்போ நான் அவருக்கு வேலை கொடுக்க இல்லை, அப்ப அந்த நேரம் வேலை இருக்கே இல்லை. அப்போ அவருக்கு வேலை இல்லைன்னு சொல்லியிருந்தேன். அப்போ அவர் என்ன, புறம் ஒரு காய்ச்சி வெம்பிலியில் கண்டு கேட்டவர், தண்ட அண்ணா ஒரு ஆள் வந்து நார்த் இந்தியன் ரெஸ்டாரண்ட் வச்சுக்கிறார், அவருக்கு ரிவ்யூ பண்ணணும் என்ன மாதிரின்னு கேட்டிருந்தவர். அப்போ நான் அதை பெரிய விஷயமா எடுக்கிறேன்னா, நான் நார்த் இந்தியன் சாப்பாடுகள் விரும்பி சாப்பிட்றே இல்லை, எனக்கு விருப்பமும் இல்லை. அந்த சுவை, அது சம்பந்தமான சுவை இந்த அனுபவம் எனக்கு இல்லை. அப்போ நான் அதை அது சம்பந்தமாக யோசிப்போம் போட்டு விட்டுட்டேன். திருப்பி ஈலிங்கம்மன் கோயில் திருவிழாவில் அவர் ஒரு மூன்று நாலு பேர் ஆட்களையும் கூட்டிக் கொண்டு வந்து என்னட்ட கேட்டவர், இப்படி தங்களுக்கு ஒரு ரெஸ்டாரண்ட் இருக்குது, நார்த் இந்தியன் ஸ்டைலில் இருக்குது, அந்த ரெஸ்டாரண்ட்டுக்கு ரிவ்யூ பண்ணணும், என்ன மாதிரின்னு கேட்டிருந்தவர். அப்போ அதுக்கு நான் சொல்லியிருந்தேன் என்னென்னு சொன்னால், உண்மையாக நான் நார்த் இந்தியன் சாப்பாடு நான் விரும்பி சாப்பிட்றே இல்லை, விரும்பி சாப்பிட்றே இல்லை.
மற்ற எனக்கு அந்த டேஸ்ட்டும் எனக்கு பிடிக்காது. அப்போ நான் சொன்னேன் என்னென்னு சொன்னால், எனக்கு நார்த் இந்தியன் சாப்பாடு பிடிக்காது உண்டு. எனக்கு நார்த் இந்தியன் சாப்பாடு சம்மந்தமான ரிவ்யூ செய்த அனுபவமும் இல்லை. அப்போ நீங்கள் என்ன கூப்பிட்டு ரிவ்யூ செய்கிறது பெறுமதி இல்லை. காரணம் என்னென்னா, எங்களோட தமிழாக்கள் நார்த் இந்தியன் சாப்பாட்டை விரும்பி போய் சாப்பிட்றது ஒரு 100 பேருக்கு எடுத்தோம்னா ஒரு 30 வீதம் தான், அதுவும் எனக்கு தெரியலை. அப்போ நீங்கள் ஒரு பேமெண்ட்டை தந்து ஒரு கேமராமேனுக்கு எடிட் பண்ணுறபடிகளுக்கு அந்த பேமெண்ட் கொடுத்து தான் வீடியோ செய்கிறது. அப்போ ஃப்ரீயாக ஒரு நாளும் வீடியோ செய்கிறது என்றால் அவங்களும் வேலை வெட்டியை விட்டுட்டு என்னோட வந்து நின்று வீடியோ எடுத்து எடிட் பண்ணி வேலை செய்ததுனால அவங்களுக்கு ஒரு பேமெண்ட் கொடுக்குறது. அப்போ அந்த பேமெண்ட்டை வாங்கி கொடுக்கணும். அப்போ அது உங்களுக்கு பெறுமதி இருக்காது. நீங்கள் தமிழ் சாப்பாடு ஏதாவது செய்தீங்கன்னா சொல்லுங்க, அல்லது வேறு சாப்பாடு செய்தீங்கன்னா சொல்லுங்கன்னு சொல்லி நான் சொல்லியிருந்தேன். அப்போ அந்த இடத்துல அவர் சொன்னவர், இப்போ நாங்கள் தமிழ் சாப்பாடு செய்கிறோம்னா. அப்போ நான் சொன்னேன், தமிழ் சாப்பாடு செய்தீங்கன்னா நான் கண்டிப்பாக வந்து ரிவ்யூ செய்திடலாமான்னு சொல்லி அந்த விஷயத்தை அதில் கதைச்சிட்டு நான் வந்துட்டேன். அவ்வளோதான் அதில் வச்சு கதைச்சது. அதில் நான் ஒன்று சொல்லியிருந்தேன் என்னென்னு சொன்னால், நார்த் இந்தியன் சாப்பாடு எனக்கு பிடிக்காது. நார்த் இந்தியன் சாப்பாட்டு அந்த கறி ஸ்டைல் ஒரு மாதிரி இருக்கும், அது எனக்கு பிடிக்காதுன்னு நான் ஓப்பனாகவே சொல்லியிருந்தேன். அப்போ அதையெல்லாம் விட்டு முடிச்சு அந்த பிரச்சனை முடிஞ்சுது, காய்ச்சி போட்டு வந்துட்டேன். அவர் இன்றைக்கு காலையில் எனக்கு ஃபோன் அடித்தார். புது நம்பரில் இருந்து நான் கால் வந்தது. அப்போ யாருன்னு கேட்க, இப்படி அந்த இடத்துல கதைச்ச ஆளுன்னு சொல்லி சொன்னார். ஆ சொல்லுங்கன்னு சொல்ல, நீ கதைச்சது சரியான்னு கேட்டேன். அப்போ நான் கேட்டேன், என்ன கதைச்சு நானு கேட்டேன். என்ன கதைச்சு நானு? அவர் சொன்னார், நீ வந்து நார்த் இந்தியன் சாப்பாடு அல்லது எங்கட கடையில் சாப்பாட்டை வந்து குறையாக கதைச்ச நீ என்று சொல்லி சொன்னார். அப்போ நான் சொன்னேன், அண்ணா, நான் காசு உழைக்கணுமென்ற நோக்கத்தில் உங்களுக்கு நான் வீடியோ செய்திருந்தால், செய்கிறதா இருந்திருந்தால் நான் அந்த இடத்துலயே சொல்லியிருப்பேன், ஓகே நான் வாரேன் வீடியோ செய்கிறேன்னு சொல்லியிருப்பேன். எனக்கு காசு உழைக்கணுமன்றது இல்லை இந்த வீடியோ செய்கிறது. எனக்கு ஒரு இறைச்சி கடை இருக்குது, அதில் வார வருமானம் என்ன பார்க்குது. இந்த வீடியோ செய்கிறதுன்றது ஒரு என்ட ப்ரொஃபஷனல். நான் என்ட ப்ரொஃபஷனலாக செய்கிறது, வீடியோ செய்கிறதுன்றது என்ட ப்ரொஃபஷனல். இது எனக்கு பிடிச்சது. அதை நான் ரசித்து ருசித்து ஆழமாக நேர்மையாக மனச்சாட்சியோடு செய்கிறேன். நான் எந்த கடையில் நான் போய் வீடியோ செய்தாலும் அதில் உள்ள குறை நிறைகளை அந்த இடத்துலையே சொல்லி போட்டு வாரேன். நான் வீடியோ செய்கிறதுக்கு யார் என்னட்ட கேட்டாலும் அவையிட்ட சொல்கிறேன், நான் உங்களோட சாப்பாட்டில் குறை இருந்தால் அல்லது எனக்கு பிடிக்காம இருந்தால் அதை நான் அந்த இடத்துல சொல்லுவேன். சுருக்கமாக சொல்ல போனால் எனக்கு பிடிச்சது உங்களுக்கு பிடிக்காம இருக்கும், உங்களுக்கு பிடிச்சது எனக்கு பிடிக்காம இருக்கும். அப்போ என்னுடைய நிலப்பாட்டைத்தான் நான் சொல்லலாம். இப்போ உதாரணத்துக்கு நீங்கள் ஒரு ஆப்பிரிக்கன் ரெஸ்டாரண்ட் வச்சுருந்தீங்கன்னா அது அந்த சாப்பாடு உங்களுக்கு பிடிச்சிருக்கும், அதை நான் சாப்பிடும்போது எனக்கு பிடிக்காம இருக்கும். சில பேருக்கு இனிப்பு பிடிக்கும், சில பேருக்கு உரைப்பு பிடிக்கும். அப்போ என்னுடைய சுவையைத்தான் நான் வெளியே சொல்லலாம்ன்றது தான் நான் அவருக்கு சொல்லியிருந்தேன். அதனால் எனக்கு பர்சனலாகவே நார்த் இந்தியன் சாப்பாடு பிடிக்கிறதில்ல.
நான் வாங்கி சாப்பிட்ருக்கேன். ஏன்னா எங்கள் கடைக்கு பக்கத்தில் ரெண்டு மூணு நார்த் இந்தியன் கடைகள் இருக்குது. ஏன்னா என்னுடைய நண்பர் ஒரு ஆளும் ஒரு நார்த் இந்தியன் கடை வச்சுக்கிறார். அப்போ அவருக்கு கூட நாங்கள் அவரோட என்னட்ட கேட்கல ஒருக்கா வீடியோ செய்வோமான்னு கேட்கலோட நான் சொன்னேன், ஐயா அது பெறுமதி இருக்காது, நீங்கள் காசை கொடுத்து வீடியோ செய்யக்கல அது பெறுமதி இருக்கான்னு சொன்னான். அப்போ அவர் பிறகு எண்ட் ஆஃப் the டே எனக்கு சொல்லியிருந்தார் அப்படின்னு சொன்னால், நீங்கள் சொன்ன சரிதான், எங்களுக்கு தமிழாக்கள் வார வீதம் குறைவாண்டு. அப்போ அந்த அடிப்படையில் தான் நான் இவருக்கு சொல்லியிருந்தான் ஒழிய அவரை ஹர்ட் பண்ணணுமெண்டோ அல்லது அவர்கிட்ட மனசை நோவடிக்கணுமெண்டோ நான் சொல்லல. அப்போ இவருக்கு நான் அதை விளங்கப்படுத்துகிறேன், இன்றைக்கு அவர் விளங்கப்படுத்துகிறேன், அவர் அதை விளங்கி கொள்ளக்கூடிய பக்குவம் இல்லை. நீ எந்த கடையை கூடான்னு சொல்லி, நீ எப்படி சாப்பிடாம எந்த கடையில் எந்த கடை சாப்பாடு நார்த் இந்தியன் சாப்பாடு கூடாமன்னு சொல்லுவ, நீ வந்து இந்த கடையில் சாப்பிட நீ ஏன் கொண்டு நீயாண்டு திருப்பி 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 அதை காய்ச்சி வந்தார். அப்போ நான் சொன்னேன், அண்ணன் நான் ஒரு இடத்துக்கு வீடியோ செய்ய போனால் நான் முதலே சொல்லுவேன், அண்ணன் உங்களோட கடையில் குறை நிறை இருந்தால், குறை இருந்தால் கண்டிப்பாக சொல்லுவேன். நீங்கள் பே பண்ணுறீங்கள், பே பண்ணாத அடுத்த கட்டம் சாப்பாட்டில் குறை எனக்கு பிடிக்காட்டிக்கு நான் சொல்லுவேன் பிடிக்கலன்ட்டு. அதை மையப்படுத்தி தான் நான் உங்களுக்கு சொன்னான். உங்களோட கடையில் நான் சாப்பிட்டு போட்டு அதுக்கு பிறகு நான் குறை சொல்லி தேவையில்லாத மனஸ்தாபம் வரக்கூடாதுக்கான தான் முன்கூட்டியே நான் சொல்கிறேன். நான் அது அந்த அடிப்படையில் தான் நான் உங்களுக்கு சொன்னானே ஒழிய மற்றும் அப்பையும் நான் உங்களுக்கு இக்னோர் பண்ண என்னன்னு சொன்னால், நீங்கள் தமிழ் சாப்பாடு செய்யுங்கோ அப்போ வாரேன், நான் உழைக்கணும், அதில் உங்களோட காசு மேக் பண்ணணும்னு நினைச்சிருந்தால் நான் நேரடியாகவே சொல்லியிருப்பேன், ஓகே நான் வாரேன் வீடியோ செய்கிறேன்னு என்று சொல்லும்போது அவர் என்ன கொஞ்சம் விரட்டுற தொனியில் இப்படி இனிமேல் கதைப்பியா இருந்தால் உனக்கு அடிக்க வேண்டி வரும்னு சொன்னார், ஒரு விரட்டுற தொனியில். அப்போ நான் திருப்பியும் கேட்டேன், எனக்கு விளங்க இல்லைன்னு கேட்டேன். இல்லை இப்படி நீ எனக்கு இப்படி என்ன இருக்கா என்னுடைய கடை சாப்பாட்டை நீ கூடாதுன்னு சொன்னி என்றால் உனக்கு அடிக்க வேண்டி வரும். நான் திருப்பியும் சொன்னேன், நான் உங்களுக்கு கூடாதுன்னு சொல்லல, நார்த் இந்தியன் சாப்பாடு எனக்கு பிடிக்காது. அப்போ அந்த நான் வந்து வீடியோ செய்யக்கல அதை நல்ல ஒப்பீனியனாக சொல்லல. அது என்ன காரணம்னா எனக்கு அதில் சுவை இல்லை, எனக்கு பிடிக்காத ஒன்று என்னென்று நான் நல்லா எனக்கு நல்லா இருக்கு எனக்கு பிடிச்சிக்கொண்டு நான் பொய்யா சொல்லலும், அதால் சொல்லிடலான்னு சொன்னேன். அப்போ திருப்பி சொன்னார், அதுக்கு தான் அடிப்பேன்னு சொன்னோன்னே நான் அப்போ சொன்னேன், கை வைக்கிறதுன்றதை அப்படி நினைக்கல, கை வைக்கிறன்ற எண்ணத்தில் நீங்கள் கதைக்கக்கூடாது. கை வைக்கிறேன்னு சொன்னால் அதுக்கு ஒரு டேலண்ட் வேணும். இப்போ நான் ஒரு பிள்ளை செய்திருக்கணும், நீங்கள் வேறு கை ஒருவனுக்கு வந்து அடிக்கிறேன்னா சும்மா சிம்பிளாக அடிச்சுட்டு போகலாம் இந்த நாட்டில். நான் சொன்னேன், அப்போ நீங்கள் ஒரு அப்பாவுக்கு பிறந்த ஆளாக இருந்தால் வந்து அடியுங்கோ, அதுக்கு பிறகு பார்ப்போம். இங்கே இந்த நாட்டில் சட்டத்திட்டங்கள் இருக்குது தானே, இந்த நாட்டில் சட்டத்திட்டங்கள் இருக்குது. ஒரு ஆளில் வந்து ஒரு ஆள் கை வச்சால் அதுக்கு பிறகு அடுத்த கட்டம் என்ன, சண்டித்தனம் எல்லாம் அடுத்த சண்டித்தனங்கள் எல்லாம் ஊரில் நாங்கள் சண்டித்தனம் செய்கிறோம், ஊரில் செய்திருக்கோம் சண்டித்தனம். இங்கே வந்து நின்று சண்டித்தனம் செய்யல. இந்த நாட்டில் நாங்கள் அகதியாக வந்த நாங்கள் அல்லது ஏதோ ஒரு இதாக வந்த நாங்கள் இந்த நாட்டில் சட்டத்திட்டங்களுக்கு கீழே இருக்கணும். அப்போ ரவுடிசியம் செய்கிறதுக்கு இந்த நாட்டில் வந்தால் ரவுடிசியம் செய்தால் என்ன நடக்குமான்னு தெரியாது, இங்கே என்ன நடக்குமான்னு தெரியாது. மற்றது, நான் ஒரு நேர்மையான ஒரு தலைவனுக்கு கீழே இருந்து வந்தேன். நெஞ்சில் குத்துற தலைவனுக்கு நேர்மையாக எதிரியோட நேர நேர மோதுற ஒரு தலைவனுக்கு கீழே இருந்து வந்தேன். நான் முதுகில் குத்துறாக்களுக்கு பின்னால் இருந்து வரையில்லை.
இது இந்த வீடியோஸை ஏன் இதை சொல்கிறேன்னா, இந்த வீடியோவை செய்கிறது என்னுடைய ஆசை. நான் ஒரு வீடியோ இப்படி செய்யணும், இப்படி வரணும்னு நான் ஆசைப்பட்டு விரும்பி நேசித்து செய்கிறது. அப்போ இதை குழப்பணும்னு நினைக்கிறதோ அல்லது ஒரு புள்ளியா என்ன புள்ளியா காட்டணும்னு நினைக்கிறதுக்கோ நான் விரும்பல. இந்த வீடியோவில் வார வருமானமோ இல்லை வீடியோவில் வார காசுக்கு அப்பால நான் எனக்கு என்னுடைய குடும்பத்தை இல்லை என்னுடைய வாழ்க்கையை எனக்கு இந்த இறைச்சி கடை என்ன பார்த்துக்கொள்ளுது. இது எனக்கு பிடிச்ச ஒரு நான் ரசித்து ருசித்து செய்கிற தொழில், இந்த வீடியோ செய்கிற தொழில் என்று சொல்லி அவருக்கு சொல்லி அவரை அந்த கொஞ்சம் ரஃப்பாக நான் சொன்னேன், முதல்ல இதை சொல்லி போட்டு சொன்னேன், முதல்ல கை வையுங்கன்னு சொல்லி கை வச்சு காட்டுங்க, அதுக்கு பிறகு பார்ப்போம்னு சொல்லிட்டேன். போனேன், அவர் கட் பண்ணிட்டார். அதுக்கு பிறகு அந்த என்னட்ட வேலை கேட்ட அந்த அவர் இருக்காரே, அவருக்கு நான் ஃபோன் அடித்தேன். அடித்து, தம்பி இப்படி இப்படி சம்பவம் நடந்தது என்று சொல்லி அவரும் அதை நியாயப்படுத்துகிறார். அதை கோயிலடியில் நடந்த பிரச்சனையை நியாயப்படுத்துகிறார். நீங்கள் அப்படி காய்ச்சது போல் அவற்றை ஃபேமிலியோட வந்திருந்தவர், அந்த இடத்துல நீங்கள் சொன்னீங்கள், அந்த இடத்துல நீங்கள் சொன்னீங்கள் நார்த் இந்தியன் சாப்பாடு எனக்கு பிடிக்காது, ஒரு மாதிரியாக இருக்கும், களி மாதிரி இருக்கும், அதை சாப்பிட்றதால எனக்கு பிடிக்காது, அப்போ நான் எப்படி அதை ரிவ்யூவை நல்லா சொல்லலாமான்னு சொல்லி சொன்னீங்கன்னு சொல்லி அவர் காய்ச்சார். நான் சொன்னேன், "ஓம் தம்பி, நான் சொன்னான் தானே, எனக்கு பிடிக்காத எனக்கு பிடிச்சேன்னு நான் எப்படிடாப்பா வீடியோ செய்கிறது? பிடிச்சிருந்தா பிடிக்கும்னு சொல்லுவேன், பிடிக்காட்டிக்கு பிடிக்காண்டான்னு சொல்லுவேன். அதால தான் நான் அவருக்கு சொன்னான், என்ன கூப்பிட்டு வீடியோ செய்கிறது உங்களுக்கு பெறுமதி இருக்காது, வேர்த்து இல்லைன்னு சொன்னான். நீங்கள் தமிழ் சாப்பாட்டை செய்யுங்கோ, அதுக்கு பிறகு வாரணுண்டு. அப்போ இவர் இந்த அவர் எனக்கு அடிப்பனன்ற ஒரு தொனியில் சொன்னார். அப்போ இவருக்கு நான் சொல்லியிருந்தேன், இந்த நடந்த சம்பவத்தை நான் ஒரு காணொலியாக மக்களுக்கு சொல்லுவேன். ஏனெண்டா இந்த மனநிலையில் இருக்கிற நீங்கள் என்னோட தொடர்பு கொள்ளாதீங்க, வீடியோ செய்கிறதுக்கு தொடர்பு செய்யாதீங்க, கொள்ளாதீங்க. உங்கள்கிட்ட தரமான ஃபுட், தரமான சாப்பாடு உங்கள்கிட்ட இருந்தால் அந்த சாப்பாட்டை எங்கட தமிழ் மக்களுக்குள்ள கொண்டு போகணுமென்று நீங்கள் நினைச்சிங்கண்டா, நான் தமிழ் மக்களுடைய வியாபாரத்தை தமிழ் மக்களுக்குள்ள கொண்டு போகிறதுக்கு தான் விரும்புகிறேன். தமிழ் மக்கள் வேலை செய்கிற இடத்துல தமிழ் மக்கள் போய் சாப்பிட்டு எங்கட காசை எங்களுக்குள்ள ரொட்டேட் பண்ணணும், நல்லது கெட்டது எங்களுக்குள்ள இருக்கணுமென்று தான் நான் ஆசைப்படுறேன். அப்போ அந்த மனநிலையில் தான் நான் காணொளி செய்கிறேன். அதே இடத்துல சாப்பாடுகளில் குறை நிறை இருந்தால் கண்டிப்பாக சொல்லுவேன். இதுக்கு முதல் நான் செய்த காணொளிகள் ரெஸ்டாரண்ட்காரர்கிட்ட போய் கேளுங்கோ, உயர்ச்சி ஏதாவது வீடியோக்குள்ள குறை இருந்து அந்த குறை இருந்த குறை இதை சொல்லி அதே வீடியோ நான் டிலீட் பண்ணுறதே இல்லை. அந்த என்ன குறை இருக்குதோ அதை சொல்லித்தான் நான் வீடியோ செய்கிறேன் நான். அல்லது இருந்த குறையை டிலீட் பண்ணி போட்டு நல்ல நல்ல விஷயங்களை மட்டும் ஆட் பண்ணி போடுற ஆள் நான் இல்லை. ஏனென்றால் அது நான் செய்கிற தொழிலுக்கு அல்லது என்னுடைய இந்த இதை நான் விரும்பி அவ்வளவு ஆசையாக இந்த வீடியோ செய்கிறேன் நான். அதுக்கு என் மனச்சாட்சிக்கு விரோதமானது அது. அந்த விஷயம் மனச்சாட்சிக்கு விரோதம். நான் மனச்சாட்சிக்கு விரோதமாக செய்கிறேன் இல்லை. காணொளி செய்யக்குள்ள ஒன்றில் உப்பு இருக்குது, இல்லை உப்பு இல்லைன்னா உப்பு இல்லைன்னு சொல்லுவேன், இறைச்சி இல்லைன்னா இறைச்சி இல்லைன்னு சொல்லுவேன். அப்போ நான் சொல்லித்தான் போகிறது வீடியோ செய்யக்குள்ள. அதில் நான் கவனமாக இருக்கிறேன். அன்பான என்ற பார்வையாளருக்கு நான் சொல்லக்கூடிய ஒன்று ஒன்று தான், நான் இந்த காணொளியை ஒரு என்ன சொல்கிறது, ஒரு பொழுதுபோக்கு நோக்கத்தோடையும் எங்களுடைய மக்கள், தமிழ் மக்கள் இதை பார்த்து சந்தோஷமடைஞ்சு நல்ல சாப்பாடெல்லாம் சாப்பிடணும் அப்படி என்ற மனநிலையிலிருந்து தான் நான் இந்த காணொளிகளை செய்கிறேன். இன்னும் ஒரு ஆளுடைய மனதை தாக்கணும் அல்ல இன்னொரு தடவை நோகடிக்கணும் என்ற எண்ணத்தில் நான் செய்யலை. மற்ற இன்னும் ஒருத்தரோட என்ன சொல்கிறது, நான் போய் சண்டை பிடிக்கணுமென்று நான் ஆசைப்படையில்லை. அப்போ இவர மாதிரியான ஆட்கள் அப்படியான மனநிலையில் உள்ள நீங்கள் தயவு செய்து என்னை தொடர்பு கொள்ளாதீங்க. என்றால் உங்களுடைய மனநிலைக்கும் என்னுடைய மனநிலைக்கும் ஒத்து போகாது. என்றால் நான் 100% நீங்கள் பே பண்ணுறீங்க, பே பண்ணையில் அடுத்த கட்டம் 100% சரியண்டா சரியண்டும் பிள்ளையண்டா பிள்ளையண்டும் தான் சொல்லுவேன். சாப்பாட்டில் குறை நிறை இருந்தால் கண்டிப்பாக சொல்லுவேன். இல்லை குறை நிறைய சொல்லக்கூடாது, நீங்கள் வந்து குறை நிறை சொல்லாமல் தான் வீடியோ செய்யணும் என்றால் தயவு செய்து என்ன கூப்பிடாதீங்க. இதுக்காகத்தான் இந்த காணொளி செய்கிறேன். என்ன வச்சு காணொளி செய்ய விரும்புகிற ஆட்கள் யாராவது இருந்துச்சுன்னா வேண்டாம், இந்த காணொலியை முதல் தயவு செய்து அவைக்கு அனுப்பி விடுங்கோ. அவைகள் முதல்ல பார்க்கட்டும், அதுக்கு பிறகு என்னை கூப்பிட்டு காணொளி செய்யட்டும். இதுதான் என்னுடைய மனநிலை. மற்றது இந்த நாட்டில் அடிப்பன் அல்லது உடைப்பன், மற்ற அந்த சொன்னான் தானே அந்த இவர் அந்த என்னோட வேலை கட்ட தம்பி அவருக்கு சொல்ல நான் இந்த காணொலியை வெளியிடுவேன்னு சொன்னேன். காணொளி வெளியிடுறது பிரச்சனை இல்லை, இதால் வார பிரச்சனைக்கு நான் பொறுப்பு இல்லை. அப்போ இப்படியான மனநிலையில் இருக்கிறாங்களேன்னு பாருங்க. ஒரு தடவையும் ஒரு ஒரு ஒன் சைட்டாக ஒரு தாங்கள் ஒரு ரவுடிசியமாகவும் தாங்கள் ஒரு இதாகவும் பெரியாக்களாகவும் பார்க்குறாங்க. அட இந்த நாட்டில் என்னத்துக்குடாப்பா நாங்கள் வந்த நாங்கள் என்ன மனநிலையில் கதைக்கிறீங்கள்? ஏதோ ஒரு உங்களோட நன்மைக்கு சொல்ல போன விஷயத்தை திருப்பி எடுத்து கொண்டு வந்து எனக்கு போனை போட்டு என்னோட அலப்பறை பண்ணி எனக்கு ரவுடிசியமாக நீங்கள் கதைக்கிறீங்கன்னா நீங்கள் என்ன மனநிலையில் இருக்கிறீங்கன்னு எனக்கு தெரியலை. எனிவே உங்களை இந்த விடயத்தில் உங்களுடைய மனதில் ஏதாவது தாக்கம் ஏற்பட்டிருந்தால் வெளிப்படையாக இந்த காணொலியை நான் மன்னிப்பு கேட்குறேன். நான் உங்களோட நன்மைக்காக தான் சொல்லியிருந்தேன். இல்லை உங்களுக்கு இல்லை நான் செய்தது போல நாங்கள் அடிக்கத்தான் போகிறோம், குத்தத்தான் போகிறோம், உடைக்கத்தான் போகிறோம்டா வெம்பிலியில் தான் நான் இருக்கிறேன், வந்து அடித்து போட்டு போங்க. வேறு என்ன கதைச்சி வீடியோ ஒழுக்கையில் முடிக்கிறேன். Keddiye kili உதுவும் ஒரு கதையண்டு.